தப்பு நடந்துட்டே இருக்குது அது அது அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது கல்பிட்ஸ் யாருன்னு தெரிஞ்சு போச்சு கடவுள் கடவுள்கிட்ட யாருமே இந்த மாதிரி அது மாதிரி பண்ண எது இருந்தாலும் தப்பு நடக்கிறது பார்க்காம இருக்கக்கூடாது வெளியே வந்து அது கடவுளுக்கு நிற்கணும் தப்பு நடக்காம சந்தோஷமா இருக்கு இது நான் முதல் வாட்டில இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்பயே

இது நான் எங்கே போனாலும் சரி கடவுள் கிட்ட என் பற்றி நான் கேட்கறது இல்லை மக்களுக்கு நல்லதாகணும் நான் எங்க எந்த எந்த இடத்துக்கு நான் ரைட்ரம் நான் குழந்தா இருக்கிறது டைம்ல வந்து நான் எப்பவுமே மக்கள் நல்லதா இருக்கணும் அதுதான் அது தவறு எதுவுமே இருக்கு மத்திய அரசு வந்து மசோதா இருக்காங்க அது டீப்பான சப்ஜெக்ட் அது அது முன்னாள் எடுத்துட்டு என்ன சார் என்ன ஓகே ப்ளீஸ் அதுக்குள்ள பேசலாம்